வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அலங்காரம் பாடல்கள் நாற்பத்தி ஒன்று முதல் அறுபது வரை. பாலே அனைய மொழியார்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டுய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாய். காலே மிக உண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில் கொள்ளும் ஆலோன் மருக செவ்வேலவனே. மேலே துயில் கொள்ளும் ஆலோன் மருக செவ்வேலவனே. நினங்காட்டுங் கொட்டிலை விட்டொரு வீடெய்தி நிற்க நிற்கும் குணங்காட்டி ஆண்ட குருதேசிகனங்குரச்சிறுமான் பனங்காட்டு மல்குல் குருகுங்குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலைவந்தெங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே. வணங்கா தலைவந்தெங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே. கவியார் கடலடைத்தோன் மருகோனை கணபணக்கட் செவியார் பணியணி கோமான் மகனை திரளரக்கர் புவியார் பெழத்தோட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்தெங்கே எனக்கிங்கன் கூடியவே. குவியா கரங்கள் வந்தெங்கே எனக்கிங்கன் கூடியவே. தோலார் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தியிரு காலால் எழுப்பி வளைமுதுகோட்டிக்கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலார் கிரிதோளைத் தோன் இருதாளன்றி வேறில்லையே. வேலார் கிரிதொளைத்தோன் இரு தாளன்றி வேறில்லையே. ஒரு பூதரும் அறியாத்தனி வீட்டில் உரை உணர்வற்று இருபூத வீட்டில் இராமல் என்றான் இருகோட்டொருகை பொறுபூதரமுறித்தேகாசமிட்ட புராந்தகர்க்கு குருபூத வேலவனிட்டூர சூரகுலாந்தகனே. குருபூத வேலவனிட்டூர சூரகுலாந்தகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேள் ஏரிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். நீ யான ஞான வினோதந்தனை என்று நீ அருள்வாய் சேயான வேர்க்கந்தனே செந்திலாய் சித்திரமாதரல் குல் ஓயா உருகி பருகி பெருகி துவழும் இந்த மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே. மாயா வினோத மனோதுக்கமானது மாய்வதற்கே.
பத்தித் திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித் திருக்கும் அமுது கண்டேன் செயன்மாண்டடங்க புத்திக் கமலத் துருகிப் பெருகி புவனமெற்றில் தத்திக் கரைபுரளும் பரமானந்த சாகரத்தே. தத்திக் கரைபுரளும் பரமானந்த சாகரத்தே. புத்தியை வாங்கினின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேற்கென் குறித்தனையே. குத்திய காங்கேயனே வினையேற்கென் குறித்தனையே. சூரில் கிரியில் கதிர்வேலெறிந்தவன் தொண்டர் குழாம் சாரிற் கதி அன்றி வேறில்லை காண் தண்டு தாவடி போய் தேரிற் கரியிற் பரியிற் திரிபவர் செல்வமெல்லாம் நீரிற் பொறி என்றறியாத பாவி நெடுநெஞ்சமே. நீரிற் பொறி என்றறியாத பாவி நெடுநெஞ்சமே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும்பாம்பினின்று நடிக்கும் பிரான் மருகா கொடுஞ்சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் இராவுத்தனே. இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் ராவுத்தனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மலையாறு கூரழ வேல் வாங்கினானை வணங்கியபின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதி சோறுமுற்ற துணையுங்கண்டீர் இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந்தேற்றவர்க்கே. இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந்தேற்றவர்க்கே. சிகராத்திரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழால் பகரார்வ ஈபணி பாச சங்கிராம பனாமகுட நிகராட்சமபட்ச பட்சி துரங்க நிருபகுமரா குகராட்சச பட்ச விட்சோபதீர குணதுங்கனே. குகராட்சச பட்ச விட்சோபதீர குணதுங்கனே.
வேடிச்சி கொங்கை விரும்புங் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்துள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டிற் கொடுத்து திகைத்திளைத்து வாடிக் கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. வாடிக் கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. சாகைக்கு மீண்டு பிறக்கைக்கு மன்றித் தளர்ந்தவர் கொன்று ஈகைக்கென விதித்தாயில்லையே இலங்காபுரிக்கு போகைக்கு நீ வழி காட்டென்று போய் கடல் தீ கொழுந்த வாகை சிலை வளைத்தோன் மருகா மயில்வாகனனே. வாகை சிலை வளைத்தோன் மருகா மயில்வாகனனே. ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தே தேங்கார் நினைப்பு மறப்பு மறார் தினைப்போதளவும் ஓங்காரத்துள் ஒளிக்குள்ளே முருகன் உருவங்கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே. தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். கிளியும்படியறக் குன்றெறிந்தோன் கவி கேட்டுருகி இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடாய்ப்படக் கூற்றுவனூர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. பொறுபிடியும் களிறும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடி காவல சண்முகவாயனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டிட்டுண்டிரு விளையோமிரந்தால் ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. நெற்றாப் பசுங்கதிர்ச் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கினிய பிராணிக்கு முல்லையுடன் பற்றாக் கையும் வெந்து சங்கிராம வேளும் படவிழியால் செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே. செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே.
பொங்கார வேலையில் வேலைவிட் டோனருள் போலுதவ எங்காயினும் வருமேற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடு மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத் தனிவழிக்கே. சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத் தனிவழிக்கே. சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் அண்டைச் சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே. புந்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.